அடே கோயில்ல நேத்தி கடன் போட்டிருந்தேன், பாண்டிக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சுன்னா கெடா வெட்டுறதாட்டு, கெடா என்ன விலை ஏது விலை என்னன்ட்டு விசாரிச்சுட்டு வா. என்ன நாளைக்கே ஆடை வாங்கி இங்க விட்டேன்னு பையன் ஒரு வாரம் நம்ம கையால சாப்பாடு கொடுத்துட்டு அடுத்த வாரம் கெடா விட்டு விருந்து வச்சிட வேண்டியதுதான். ஆ சரிங்கம்மா, சொல்லிட்டீங்கல்ல இந்த சிம்புட்ட. போய் நல்ல ஆடா ஒரு பத்து பன்னெண்டு கிலோ தக்கன நல்ல ஒரு ஆடா பிடிச்சிட்டு வரட்டுமா? இல்லடா வெள்ளை ஆடெல்லாம் வாங்கக்கூடாது, நல்ல கருப்பு ஆடா தான் வாங்கணும். நல்ல ஆடா பார்த்து என்ன ஏதுன்னு துட்டு கேட்டு விசாரிச்சு வை. என்ன நல்ல ஆடா இருந்துச்சுன்னா சொல்லு, பாண்டி நீ போய் பிடிச்சிட்டு வா சாயந்தரத்துக்குள்ள.
அம்மா என்ன காலையிலே கெடா வெட்டதை பத்தி பேசிட்டு இருக்கியே?
வாடா வா, இன்னைக்குதான் வழி செஞ்சாக்கும். ஆமா, உன் தம்பிக்கு நல்லபடியா கல்யாணம் ஆச்சுன்னா கெடா வெட்டுன்ட்டு நினைச்சிருந்தேன், அதான் செம்புட்டு சொல்லிட்டு இருக்கேன். நல்ல ஆடா வாங்கினா இந்த இந்த ஒரு வாரத்துல வெட்டிடலாம்ல, பிறகுனா நாலு இழுத்துருச்சுன்னா வெட்ட முடியாது. அதான். ஆமா நீ என்ன டிப்பு டாப்பா கிளம்பிக்கே, என்ன உன் பொண்டாட்டி வீட்டுல எதுவும் ஃபங்க்ஷனா என்ன?
என்னம்மா நீ ஆ ஊனா பொண்டாட்டி வீட்டுல விசேஷமா பொண்டாட்டி வீட்டுல விசேஷமா அப்படின்னு கேட்டுட்டே இருக்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, பேங்க் வர போக வேண்டியதா இருந்து அவளும் நானும் வந்தோம். நாளைக்கு தம்பிய வீட்டுல மறுவீடு கூப்பிடலான்னு அதுதான் வந்தோமா. எனக்கு கூட இந்த ஐடியா தோணல, அவதான் கூப்பிடணும்லாங்க அப்படின்னா சரி ஒரு இட்டு கூப்பிட்டுட்டு முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல நேர்ல சொல்லிட்டு போவோன்ட்டு வந்தோம்.
ஆமா என் பேத்தி எங்க இருக்காங்க?
ஐயோ குழந்தையாட்ட விட்டுட்டு வந்தோம்னு சொன்னா அம்புட்டுதான் எதையாவது அதுக்கும் ஏதாவது சொல்லுவோம். அதனால பக்கத்து வீட்டுல விட்டுட்டு வந்துட்டுன்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கோமா, பேங்க் வேற போகணும்ல.
என்ன பக்கத்து வீட்டுல விட்டுட்டு வந்துட்டியா? நாங்க இருக்கோம், பவித்ரா இருக்கா, எல்லாரும் பாத்துக்க மாட்டோம். பக்கத்து வீட்டுல விட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க. உன் பொண்டாட்டிய கூப்பிடு, அவள்கிட்ட நாலு கேள்வி நாக்கப்படுங்க கேட்டாதான் அடங்குவா போல. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலோ? சுதா, ஏன் என் பேத்தியை என்கிட்ட விட்டா நான் பாத்துக்க மாட்டேன்? அடுத்தவங்கள்ட்ட விடுறது இங்க விட்டுட்டு போனா என்ன உனக்கு? பக்கத்து வீட்டுல விட்டு வந்திருக்கான். பக்கத்து வீட்டுல
ஐயோ இப்போ இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
என்ன பக்கத்து வீட்டுல விட்டு வந்திருக்கானா? இல்லத்த என் தங்கச்சி இருந்தா அதான் அவள்கிட்ட என்னங்கிறியம்மா, அதான் அஞ்சலியை விட்டுட்டு வந்திருக்கோம். உம் குழந்தைனாரையும் தங்கச்சியும் மறுவீடு கூப்பிடணும்ல, அதான் அழைச்சிட்டு அப்படியே பேங்குக்கு போயிட்டு வீட்டுக்கு போலான்ட்டு. அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. போங்க உள்ள போங்க, வரேன். குறவா தானே பாத்திரம் இருக்கு, பெசாட்டி இங்கிட்டு போட்டு கழுவிடுவோமே. நீ எடுத்துட்டு அங்க போய் கிணத்துல தண்ணி எடுத்து கழுவி இதை காய வச்சு இங்க கொண்டு வரணும். பெரிய வேலையா இருக்கு இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு. இங்க வச்சு கழுவுனாதான் என்னவா, பாத்திரம் கழுவுறதுக்கு தானே சிங்குன்னு வச்சிருக்காங்க. சரி அத்தை எப்படியும் வெளியே போயிருப்பாங்க, சடான்ட்டு இந்த பாத்திரத்தை கழுவி வச்சிருவோம். எப்படியும் அரை மணி நேரத்துக்குள்ள அத்தை வரமாட்டாங்க, நம்ம பொசுக்குண்டு பத்து நிமிஷத்தை கழுவி முடிச்சிருவோம். என்ன பவித்ரா நல்லா இருக்கியா? காலையிலேயே நிறைய பாத்திரத்தை வச்சுட்டு நிக்கே, மாமியார பூரா வேலையும் உன் தலையில கட்டிட்டு போல இருக்கு. அட வாங்கக்கா, அஞ்சலி பாப்பா வரல? இல்லம்மா தங்கச்சி வந்திருக்கா, அதான் தங்கச்சிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு உன்னையும் குழந்தைனாரையும் வீட்டுக்கு விருந்து கலைக்கலாம்னு வந்தோம். கண்டிப்பா நீயும் குழந்தைனாரும் வரணும் சரியா? அஞ்சலி பாப்பாவையும் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானக்கா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரிங்கக்கா, கண்டிப்பா நாளைக்கு நாங்க வர்றோம். அப்புறம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத பவி, உன் நல்லதுதான் சொல்லுவேன். எல்லா வேலையும் இப்படி இழுத்து போட்டு ஆரம்பத்திலே செய்யாத. இப்படி செஞ்சுட்டே இருந்தேன்னு அவன் எப்பவும் உன்ட்ட இவ வேலை தான் செய்வான்னு எதிர்பார்ப்பாங்க. எதுவும் நீ முடியாம படுத்தா கூட செய்யாம இப்படி படுத்திருக்கலாம்னு நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் விட்டு பிடி, கொஞ்சம் அப்பப்போ உடம்பு முடியல உடம்பு முடியல பெசாட்டி இருந்துக்க, எல்லாம் செய்வாங்க. ஏன் நீ வர்றதுக்கு முன்னாடி வேலை யார் பார்த்துட்டு இருந்தாங்க? வேலைக்கு ஆள் வச்சுதானே பார்த்துட்டு இருந்தாங்க. நீ வாரேன்னு தெரிஞ்சுதான் வேலைக்கு ஆளெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இந்த மாமியார் இருக்க பெரிய ஆளு, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
என்னையும் ஆரம்பத்துல இப்படிதான் பாடா படுத்துச்சு. அஞ்சரை மணி நான் எந்திரிச்சிடணும், ஆறு மணிக்குள்ள காஃபி கொடுக்கணும், எட்டு மணிக்கு சாப்பாடு வச்சிடணும், ஒரு மணிக்குள்ள எனக்கு சாப்பாடை கையில கொண்டு தந்துடணும், நாலு மணிக்குள்ள டீ கொடுத்துடணும். அப்பப்பப்பா என்னெல்லாமோ ரூல்ஸ். நம்மளும் என்ன வீட்டுல இருந்து அடுப்பங்கரையில வேலை பார்த்துட்டா வந்திருப்போம். பாவம் இல்ல, சின்ன பிள்ளை இல்ல, சரி விட்டு பிடிப்போம்னு இருக்குதா? வந்த உடனே அப்படி செய்யணும் இப்படி செய்யணும். எப்பா எனக்கு மூணு மாசம் என்னை போட்டு படாத பாடு படுத்திட்டு அப்புறம் தான் பார்த்தேன், என்னவோ சொல்லுவாள், ஊசி இடம் கொடுக்காம நூலு நுழையாதுன்னு. அந்த மாதிரி நம்ம இடம் கொடுத்து இடம் கொடுத்து தான் இப்படி கெடுத்து வச்சிருக்கோன்ட்டு நான் நீங்க இருக்க மாட்டேன், என்னைய தனி கூட குடிச்சு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டேனே. ஒத்த கால நின்னுட்டேன். இவரும் லேசுப்பட்டவரும் இல்ல, உன் அத்தானும் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போகவே மாட்டேன் அப்படி இப்படின்னு தான் சொன்னாரு. நான் அப்படின்னு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் தனி கொடுத்தனுமே என்ன கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போனது மட்டும் இல்ல, கொஞ்ச நாள் இந்த கிழவி இருக்க என்கிட்ட பேசவே செய்யாது. ஏன் இவர்கிட்ட கூட பேசாது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசத்துக்கு பேச்சுவார்த்தையே இல்ல. அதுக்கப்புறம் இவ்வளவு குழந்தை உண்டானா அதுக்கப்புறம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்க்க வந்துச்சு. பவி, நம்ம என்னதான் மாமியார அம்மா மாதிரி நினைச்சாலும் ஆனா அவங்க நம்ம மகளை மாதிரி நடத்தாங்க கண்டிப்பா கிடையாது. அதனால நீ ரொம்ப வேலையை இழுத்து போட்டு செய்யாத, சரியா? யாருக்குமே உன் வீட்டுல கஷ்டப்படுத்தி உன் சித்தி கொடுமையில கஷ்டப்பட்டு தான் நீங்க வந்திருக்க. வந்த இடத்துல நல்ல நல்லபடியா ராணி மாதிரி இருந்து வேலையை பாப்பியா? இங்க என்ன வசதி வாய்ப்பு குறைவா? பெசாட்டு ஒரு வேலைக்கு ஆளை போட சொல்லு. நான் எப்படிக்கா சொல்றது? அது இல்லாம எனக்கு இந்த வேலையெல்லாம் பழகுன வேலை தான்க்கா. நான் யாருக்குமே எங்க வீட்டுல சும்மா உட்காந்தோன்னு வரல, எல்லா வேலையும் செஞ்சதுதான். அதனாலதான் இங்க எனக்கு அதெல்லாம் பெருசாவே தெரியலக்கா. என்னமோ போ, என்னமோ நம்ம தங்கச்சியாச்சே, என்ன அட்வைஸ் சொன்னேன் கேட்கதும் கேட்காதும் உன் விருப்பம், பார்த்து சூதானமா நடந்துக்க என்ன? சரி, என் கொழுந்தனார் எப்படி உன்னை நல்லா பாத்துக்கிட்டாரா? ஐயோ அவரு பாவம்க்கா, என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. அத்தை இல்லாத நேரம் கூட நான் பாத்திரம் விளக்குறேன், வீடை நான் பெருக்கிறேன் அப்படின்னு நிக்காரு. எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு, ஆம்பளையால வேலை வாங்க முடியுமா, வேண்டாங்கன்னு சொல்லுவேன். அவரு பாவம்க்கா. சரி சரி, அப்ப ரொம்ப சந்தோஷம் தான், அவரு நல்லா பாத்துக்கிட்டாருல, அது போதும். சரிம்மா, நாளைக்கு கண்டிப்பா வந்துருங்க, நான் குழந்தைனாலே நேர்ல பார்த்து சொல்லிடுறேன். பேங்க் வர போக வேண்டியிருக்கு. ஐயோ என்னக்கா வந்தது வராம கிளம்புவீங்க? காப்பி எதுவும் குடிச்சிட்டு போலாம் இருங்க. ஐயோ வேண்டாம் பவி, வீட்டுல தங்கச்சி வந்திருக்கான்னு காலையில டிஃபன் லஞ்ச் எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். பேங்க்குக்கு வேற போறோமா, வர முன்ன பின்ன ஆகும், அதான். ம் சரி, இன்னும் நான் வந்து காஃபி சாப்பிடுறேன், கிளம்புறேன். என்னப்பா நேத்து மாறி அவளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான், நீ மட்டும் தான் ஒத்தையில இருந்துட்டு கேள்விப்பட்டேன். என்ன தொழிலும் நல்லபடியா நடந்துச்சா? ஆளுங்க வந்தாங்களா?
ஆமா பத்தா, நானும் என்னமோ நினைச்சேன், பயந்து பயந்து போனேன். ஆனா இதெல்லாம் பெரிய வேலையா? ஈஸியான வேலை. ஏசி ரூம்ல எழுதுது என்ன ஈஸியா இருக்குது, உடம்பு வலியே தெரியல. போனேன், ஒரு ஆள் ஏதோ கோவாக்கு போகணும்னு டிக்கெட் போட சொன்னாரு. எல்லாம் விவரம் எழுதி கொடுத்தேன். அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ திருச்செந்தூருக்கு போகணும்ட்டு ஏதோ கேட்டு வந்தாரு. அப்படி ரெண்டு பேரும் வந்தாங்க.
அப்படியா, சரி சரி, எதுவுமே இப்படிதான் ஐயா, போனாதான் கத்துக்கிட முடியும், எல்லா தொழிலும் தெரிஞ்சுக்கிட வேண்டியதே. ஆமா, இந்த மாதிரிலாம் இல்லையே, முகம் இப்போ உனக்கு ஒரு மாதிரியா இருக்குதே, ஒரு வாட்டமா. என்ன உடம்பு எதுவும் முடியலையா?
அப்படியா தெரியுது? அப்படிலாம் இல்லையே, எப்பவும் போலத்தான் இருக்கேன் நானு.
அத்தை தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நேத்து கூப்பிட்டதுக்கு வரல இல்ல, ஒத்தையில போய் பாருன்ட்டு அனுப்பிட்டே இல்ல. இப்ப இருக்குடி உனக்கு. என் அப்பத்தாவை வச்சு உன்னை என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாரு. அதை ஏன் அப்பத்தா கேட்க வாயேன், முன்ன மாதிரி இல்ல இந்த பொன்னி. என்னைய போட்டு என்ன பாடா படுத்துதா தெரியுமா? அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்ட்டு நைட்டு தூங்க கூட விட மாட்டுக்கா. என்கிட்ட பேசவே மாட்டேங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டரை மணி ஆயிருது. பேசி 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 ஒரு ஆம்பளை ஆளு வெளியே போயிட்டு வந்து எப்பண்டா தூங்குவோன்ட்டு இருப்போம். ஆனா என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க பேசுங்க பேசுங்கன்ட்டு என்னை பூரா பேச வச்சு அவ தூங்கிடுதா. நீ தான் இது என்ன ஏதுன்ட்டு கேட்கணும் அப்பத்தா.
அடியே என்னடி நினைச்சிட்டு இருக்க? என் பேரனை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? அவனை போட்டு அந்த பாடுபடுத்துறியா? தூங்க விட மாட்டேங்கியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? கேட்க நான் இருக்கேன்டி, நான் இருக்கேன். இந்தரு உன் வாயெல்லாம் அடக்கிட்டு ஒழுங்கா இருக்கிறதா இருந்துக்க, இல்லாட்டி நடக்கிறது வேற பாத்துக்க. என்னமோ போட்டு கொடுத்துருக்காரு. நான் நம்ம கூட போகல இல்ல கோவத்துல பாத்துக்கிறேன். போட்டா குடுக்கீங்க, எப்படினாலும் என்கிட்ட தானே வரணும். இந்த பாரு கிழவி, சும்மா உன் பேரன் கூட சேர்ந்துக்கிட்டு வேலை இல்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத. எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, உனக்கு வேற வேலை இல்ல, உன் பேரனுக்கு வேற வேலை இல்ல. அடியே இந்திரு, என் பேர வந்தா டயத்துக்கு சாப்பாடு கொடுத்தமா தண்ணி கொடுத்தமா காப்பியை கொடுத்தமான்ட்டு இருக்கணும். என்ன பொம்பளையாட்டம் லட்சணமா நடந்துக்க. சும்மா இந்த மாதிரி பேசின மாதிரி வாடா போடா போட்டக்கணான்னு பேசினேன் அப்புறம் இருக்குது. என்னை பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு இன்னொரு முகமும் இருக்குது, அதை காமிக்க வச்சிடாத. இன்னொரு முகம் வேற இருக்குதாக்கும், அந்த முகமாச்சும் நல்லா இருக்குமா என்ன? பேரனுக்கு சப்போர்ட். பேரன் என்ன செஞ்சா தெரியுமா? ம் முழுசா கேட்டுட்டு பேசணும், எதுவும் தெரியாம பேசினையே எனக்கும் இன்னொரு முகம் இருக்கும், அதையும் காமிக்க வேண்டியிருக்கும். வாயடி கழுத, அது பாட்டு போறத வேற. இங்க பேசுறவங்களுக்கு மதிப்பு இல்லையோ? ஐயோ நில்லடி, எனக்கு வேலை இருக்கு, உங்களுக்கு ஒரு வேலை இல்ல. காலையில வம்பிழுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன், ஃப்ரீயா இருக்கும்போது சண்டை போடலாம்.
அப்பத்தா பயந்து ஓடிட்டா. எனக்குன்னு கேட்க நீயாவது இருக்கியா அப்பத்தா? அப்பப்ப இவளுக்கு நாலஞ்சு கூடு இப்படி, அப்பதான் கொஞ்சம் பயம் இருக்கும். பயங்கிறது இல்லாம போச்சு வர வர. என்னம்மா அப்பா போன் போட்டாரா? ராத்திரி வந்துருவேன்னாரு, இன்னும் காங்கல, கிளம்பிட்டாங்களா? அவருக்கு எப்படி இருக்கான்?
பரவாயில்லைனாரு. ராத்திரி ஆயிடுச்சா, பொம்பளை பிள்ளையார கூட்டு வந்திருக்க, இன்னைக்கு தங்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டாங்களாம். அதுவும் சரிதானே, என்கிட்ட கேட்டாரு. நான் இருங்க இருந்து காலையிலே வாங்கன்னு. இப்ப அநேகமா கிளம்பியிருப்பாரா என்னன்னு தெரியல, போன் போடல, கிளம்பிட்டு போடுதேன்னாரு. மாரி நீயும் வந்துட்டியா, உக்காரு. உங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு விஷயம் பேசணும், முக்கியமான விஷயம்டா. நம்ம நினைச்சு கூட கனவுல கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். நம்ம பூமாரிய பத்திதான். என்னம்மா பூமாரிய பத்தி என்ன? என்ன மாப்பிள்ளை எதுவும் பாத்திருக்கீங்களா? ஆமாடா, சரியா சொல்லிட்டியே. நான் சொல்ல போறத கேட்டேன்னு வையேன், நீ ஆச்சரியப்படுவ, அம்புட்டு சந்தோஷப்படுவ. நம்ம கனவுல கூட இப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டோம். நம்ம அந்த அப்பா பார்க்க போயிருக்காருல, அதான் அந்த மயக்குமா சாரு, அவருக்கு ரெண்டு பையங்களாம். மூத்த பையன் வெளிநாட்டிலேயே அப்படி இருந்துட்டானா கல்யாணம் கட்டி. இது ரெண்டாவது பையனா. இந்த பையனுக்கு மா பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்களாம், நிறைய வருதான். அவங்களுக்கு பிடிக்கலையாம். அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தா போதுமா, பணம் காசை பத்தி எதிர்பார்க்கலையாம், குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணாவா இருக்குன்ட்டு பாக்காங்களாம்.
சரிம்மா, அதுக்கும் இப்ப பூமாரிக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குடா. எனக்கே எனக்கு உங்க அப்பா சொன்னா ரொம்ப சாக்காயிட்டு. அந்த ரெண்டாவது பையன் இருக்கான்னு சொன்னோம்ல, அவருக்கு அந்த பையனுக்கு நம்ம பூமாரி எடுக்கலன்னு அந்த சாருக்கு ஆசை போல. இங்க வந்து பார்த்தாருல, நம்ம குடும்பத்தெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளவு ஒத்துமையா எந்த குடும்பத்தும் எந்த ஊர்லயும் இருந்தது இல்லையா. அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். இப்படி ஒரு குடும்பத்துல எனக்கு பொண்ணு எடுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. உடனே இப்ப எல்லாம் சொல்லாண்டாப்பா, வீட்டுல எல்லார்ட்டையும் ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் கேட்டுட்டு உன் பொண்ணுகிட்ட சம்மதத்தை கேட்டுட்டு சொல்லு அப்படின்னு இருக்காரு. அடே அப்படியே காமாச்சி, நல்ல விஷயந்தியா. இருந்தாலும் நமக்குண்டு ஒரு பொட்ட பிள்ளை தூரா தொலைவுல கொடுக்க முடியுமா? ஏன் அவதான் பணக்காரர்களாச்சே, அவ கையை நீட்டினா ஆயிரம் பொண்ணுங்க வரப்போகுது. அங்க இல்லாத பொண்ணு இங்க.
அப்பதான் கரெக்டா கேட்டுச்சு. ஆமாமா, பணம் காசு அவங்க ஸ்டேட்டஸுக்கு தக்கன இருந்தா தானம்மா நல்லா இருக்கும். பூமாரியே பிடிச்சிருக்கு சரிதான், அவங்களுக்கு ஒண்ணும் வேண்டான்னு சொன்னாலும் நமக்கு அவங்க ஸ்டேட்டஸுக்கு தக்கன எதுவும் செய்ய முடியாதாமா. இதெல்லாம் சரியா படும்ட்டு தோணல. நீ என்ன நினைக்க? என்ன சார் இப்படி பேசுக? நம்மளை பத்தி எல்லாம் அவருக்கு தெரியுமே, தெரியாம கேட்டா அது நீ சொல்றது மாதிரி ஒத்து வராது. நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சதுன்னா அவர் கேட்காரு. அது இல்லாம நம்ம அப்பாவுக்கு உதவுனது, இப்படி தூரம் வந்தது வச்சது எல்லாம் அவர் தான் செஞ்சதெல்லாம். அதனால அவர் ரொம்ப ஒண்ணும் எதிர்பார்க்கல. அவர் தான் சொல்லியிருக்காருல, எனக்கு பணம் காசு முக்கியம் இல்ல, நல்ல குடும்பமா நல்ல குடும்பத்து பிள்ளையா வேணும் ஆசைப்படுதாரு. உனக்கு இதுலயே புரியல? ஏனே அப்படி இல்லனே, முத எல்லாரும் ஆரம்பத்துல இப்படிதான் சொல்லுவாங்க, நகை வேண்டாம் பணம் வேண்டாம் பொண்ணை கொடு நாங்க தாலியை கட்டி கூட்டிட்டு போறோம் பாக. அதுக்கப்புறம் தான் உங்க சுயரூபமே தெரியும். நீ அப்படி வந்தவ தானே இப்படி வந்தவ தானே நகை நட்டு இல்லாம வந்தவ தானே அப்படின்ட்டு கேட்பாங்க. என்ன சொல்லு, நம்ம பூமாரிக்கு நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம தங்கச்சிய நல்லபடியா வளர்த்துருக்கோம், ஒரு குறை இல்லாம அவ கேட்டதுக்கு மேல நம்ம சக்திக்கு மேல அவளை வளர்த்துட்டு இருக்கோம். இதே அங்க போய் அந்த பிள்ளை ஒரு சுடுசுள் கேட்டுட்டு வையேன், முத தாங்கும். அவ ஒண்ணு சொன்னா போதும், இவ பத்து அடிக்கிடுவா. அதனால அப்பாவுக்கு தான் பேர் டேமேஜ் ஆகும். அதைத்தான் நான் சொல்லுதேன்.
அடே பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல இருக்கிற வாய் பேசுவாங்க, போற இடத்துல எல்லாம் வாய் பேச முடியுமா என்ன? இந்தா போன்ல நேத்து சொல்லுதா, எம்மா வீடு கப்பல் மாதிரி இருக்குது, அப்படி இருக்குங்க இப்படி இருக்குங்க குளு குளுன்ட்டு இருக்குங்க. இந்த மேடம் நல்லா பேசினாங்க, சிக்கன் வச்சு கொடுத்தாங்க, சப்பாத்தி வச்சு கொடுத்தாங்க, என்னெல்லாம் சொல்லுதா தெரியுமா? அவளுக்கு ரொம்ப அங்க பிடிச்சிருக்குடா. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவளுக்கு பிடிக்கும். நம்மள்ட்ட கேட்கணுங்கிற அவசியமே இல்ல.
உம் உங்களுக்கெல்லாம் சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தாம்மா. இருந்தாலும் பார்த்து செய்யுங்க அம்புட்டுதான். ஏன்னா பணம் உழவுக்கு அவங்கெல்லாம் நம்மெல்லாம் இப்பதான் எந்திரிச்சே வாரோம். அவன் கிடக்காமா, அவனுக்கு என்ன தெரியும் வெளி உலகம்? விடுமா, நீ நல்ல காரியத்தை நிப்பாட்ட வேணாம். அவங்க பேசிட்டாங்கல்ல, அப்பாவை கூப்பிட்டு பேசு. பூமாரி என்னாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான்னு வையேன், அடுத்த வாரமே போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம். கல்யாணம் கூட பைய வச்சுக்கலாம். என்ன?
அரே என் பேத்திய தூரா தொலைவுல கட்டி கொடுத்தா எப்படிடா போய் பாப்பேன்? நாளைக்கு ஒரு குழந்தை குட்டின்னு அவளுக்கு ஆனா கூட என்னால வர முடியுமாடா? பாத்துக்கோங்க, உங்களுக்கு உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி உங்ககிட்ட எதுவும் பக்கத்துல மாப்பிள்ள இருந்தா பாருங்கடா. என் பேத்திய போய் பார்த்துப்பே வந்துப்போம்ல.
அட என்ன அப்பத்தா, இது ஒரு நல்ல இடம் சார், நல்ல தங்கமான சார், பேசி பழகுனாலே புரியுது. அது மட்டும் இல்ல, உன் பவாத்தி லேஸ் போட்டு எடுத்துக்க போறா, பெரிய பணக்கார இடம். நினைச்சா கார்ல சொங்கன்னு போயிட்டு அரை மணி நேரத்துல வந்துடலாம். கப்பல் மாதிரி இருக்கான் வீடு. கேட்ட இல்ல, நல்லா நம்ம நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம தங்கச்சியாவது நல்லா வாழட்டுமே.
சரிடா, அப்ப அப்பா வரட்டு, பூமாரிட்டையும் கேட்போம். அவளுக்கும் சம்மதம்ட்டா கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி நிச்சயத்தை முடிச்சிருவோம். சரிம்மா சரி, என் பேத்தி நல்ல இடத்துக்கு போனா சந்தோஷம் தான். இப்ப நான் எல்லாரும் போன்லயே பாத்துக்கிட்டு, என் பேத்திய போன்லயே டெய்லி பாத்துக்கிடுவேன்.